அத்தியாயம் 72 மர்மமான கல் உருண்டை பாகம் 4. ஹாவோ யூ ஒரு நான்காம் நிலை மாயாஜால விலங்குதான். அது நான்காம் நிலையின் உச்சத்தில் கூட இல்லை, மனிதர்களில் மூன்றாவது படிநிலை வீரருக்கு சமம். ஆனா லின் சின் பயன்படுத்திய அடையாளம் காணும் முறை வேலை செய்யலை. சொல்லப்போனால் அந்த திறன் அன்னைக்கு வேலை செய்யாமல் போனது இது முதல் முறை இல்லை. லாங் ஹாவோ சென் கிட்ட ஹாவோ யூ ஏன் இவ்வளவு நெருக்கமா இருக்க முயற்சி பண்ணுச்சு? லாங் ஹாவோ சென் பத்தி தெரிஞ்சுக்க லின் சின் அந்த முறையை பயன்படுத்தி பார்த்தான். ஆனா லாங் ஹாவோ சென்னோட தற்போதைய வலிமை, வயது தவிர வேற எதுவுமே அவனுக்கு தெரியலை. இதனாலதான் லாங் ஹாவோ சென் மேல அவனுக்கு அவ்வளவு ஆர்வம். என்ன விசித்திரம், ஹாவோ யூ என்ன மாதிரி ஒரு மாயாஜால மிருகமா இருக்கும்? லின் சினின் மனசுல நிறைய சந்தேகங்கள் ஓடுச்சு. அதே நேரம் ஏலக்கூடத்துக்கு வெளியில இருந்த எல்லாரும் அமைதியா இருந்தாங்க. 10,000 தங்க நாணயம்ங்கிறது சாதாரணமாக ஒரு சின்ன தொகை இல்லை. ஒரு தங்க நாணயம் இருந்தாலே 3 பேர் கொண்ட ஒரு குடும்பம் ஒரு மாசம் சாப்பிடலாம். 10 தங்க நாணயம் இருந்தா சாதாரண கவசங்களை வாங்கலாம். 10,000 தங்க நாணயம்னா 100 நைட் வீரர்களுக்கு முழு ஆயுதங்களையும் வாங்கலாம். நிச்சயமா இந்த கல் உருண்டையில ஒரு அரிய உலோகம் இருக்க வாய்ப்பு இருந்தது. ஆனா எத்தனை அரிய உலோகங்கள் இவ்வளவு விலை உயர்ந்ததா இருக்கும்? அப்புறம் அந்த உலோகத் துண்டு எவ்வளவு பெரியதுன்னு யாருக்கு தெரியும்? அது ஒரு கைப்பிடி அளவு இருந்தா கூட மித்ரில் மாதிரி ஒரு மாயாஜால உலோகம் என்றாலும் அதற்கு அவ்வளவு மதிப்பு இருக்காது. சிங்சியான் ஏற்கெனவே மூணாவது தடவையா கேட்டா, இந்த பொருளை வாங்க விருப்பம் உள்ள சிறப்பு வாடிக்கையாளர்கள் யாராவது இருக்கீங்களா? வழக்கம் போலவே யார்கிட்டையும் இருந்து எந்த பதிலும் இல்லை. ஏலத்துக்கு வர்றவங்க சாதாரணமா அவசரப்பட மாட்டாங்க. விலை 100 தங்க நாணயம் இருந்திருந்தா யாராவது ரிஸ்க் எடுத்து வாங்கி இருக்கலாம். ஆனா 10,000 தங்க நாணயத்துக்கு சிலர் தான் வாங்க துணிஞ்சிருப்பாங்க. லின் அண்ணா, லாங் ஹாவோ சென் திடீர்னு கூப்பிட்டான். ஹாவோ யூவின் மிகுந்த நம்பிக்கையான பார்வையை பார்த்ததும் அவன் கடைசியா ஒரு முடிவு எடுத்தான். ஆ! லின் சின் இன்னும் ஹாவோ யூவோட தோற்றம் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தான். கூப்பிட்ட பிறகுதான் அவனோட கவனம் திரும்பியது. லின் அண்ணா, இந்த பொருளை வாங்க எனக்கு பணம் கடனா கொடுக்க நீங்க சம்மதிச்சா உங்க கோரிக்கையை நான் நிறைவேற்றுவேன், லாங் ஹாவோ சென் உறுதியான குரலில் சொன்னான். நீ அவன்கிட்ட பணம் கடன் வாங்க வேண்டாம், அக்கா உனக்காக இதை வாங்குவாள். இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த லின் ஜியா லூ திடீர்னு பேசினா. மேலும் அவள் அவசரமாக முன்னாடி வந்து ஏல மெஷின்ல 10,000 அங்கிற நம்பரை வேகமா அழுத்தினா. ஏல மேடையில் சிங்சியான் கொஞ்சம் வருத்தத்தோட இரண்டாம் எண் பொருளை திரும்ப எடுத்து வைக்கணும் போலிருக்கு. ஆ, ஒரு நிமிடம் காத்திருங்கள், ஆறாம் எண் சிறப்பு அறையில இருந்து வாடிக்கையாளர் 10,000 தங்க நாணயத்துக்கு விலை சொல்லியிருக்காங்க.
10,000 தங்க நாணயத்துக்கு ஒருமுறை. யாரோ விலை சொன்னத பார்த்ததும் அவ சந்தோஷப்பட்டாள். ஆனா 6ஆம் எண் அறைதான் விலை கொடுத்துச்சுன்னு தெரிஞ்சதும் அவ புருவங்களை சுருக்கி லின் சின்னோட அறைக்கு ஒரு கோபமான பார்வையை வீசினாள். அந்த அறையின் கண்ணாடிகள் ஒரு தனிப்பட்ட பொருளால் செய்யப்பட்டவை. வெளியிலிருந்து உள்ளே பார்க்க முடியாது. உள்ளேயிருந்து மட்டும்தான் வெளியே பார்க்க முடியும். வெளியில ஏல பகுதியில பெரிய சத்தம், கேலி சத்தங்கள் கூட கேட்டது. ஆனா அவங்களுக்கு தெரியாதது என்னன்னா, 6ஆம் எண் அறையில ஒருத்தன் இப்போ அலறிக்கிட்டு இருந்தான். அலறினவன் லின் சின் தான். இந்த அக்கா இப்படி செய்யக்கூடாது. லாங் தம்பி என்கிட்ட பணம் கடன் கேட்க வந்தான், நீங்க எப்படி இந்த வாய்ப்பை பறிக்கலாம்? லின் சின்னோட முகம் ரொம்பவே இருண்டு போச்சு. லின் ஜியா லூ இனிமையா சிரிச்சுக்கிட்டே, ஹாவோ சென் என் தம்பி. அக்கா தம்பிக்காக பொருள் வாங்குறது சகஜம்தானே னு சொன்னா. லாங் ஹாவோ சென் பயந்து போயிட்டான். லின் அக்கா, இது எப்படி சரி? விலை 10,000 தங்க நாணயம். லின் ஜியா லூ எழுந்து லாங் ஹாவோ சென் பக்கத்துல வந்தா. அவனோட முகம் மென்மையா இருந்தது. அவள் சொன்னாள், ஹாவோ சென், உனக்கு குறைஞ்சது 20 வயசாகியிருந்தா இந்த அக்கா உன்னை தயக்கமே இல்லாம கைப்பற்றியிருப்பேன். சின்னை நான் வருத்தப்படுத்தினாலும் அது ஒரு தப்பான தேர்வு இல்லை. துரதிர்ஷ்டவசமா நம்ம வயசுக்கு இடையில நிறைய வித்தியாசம் இருக்கு. நான் உனக்கு அக்காவா மட்டும்தான் இருக்க முடியும். நீ என் உயிரை 2 தடவை, முழுசா 2 தடவை காப்பாத்தின அந்த நாளை நான் ஒருபோதும் மறக்க மாட்டேன். குறிப்பா இரண்டாவது தடவை, நான் அப்பவே யமன் வாசனையை உணர்ந்துட்டேன். நீதான் மரணத்தின் விளிம்புல இருந்து என்னை காப்பாத்தினாய். அக்காவுக்கு உனக்கு திருப்பிக் கொடுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலைன்னா அக்கா மனசு அமைதி அடையாது. லின் அக்கா, நான். லாங் ஹாவோ சென் இன்னும் அவளோட உதவியை மறுக்க விரும்பினான். ஆனால் லின் ஜியா லூ அவனோட வாயை மூடுற மாதிரி கையை உயர்த்தினா, வேற எதுவும் சொல்லாதே. அக்கா வாழ்க்கை 10,000 தங்க நாணயம் கூட மதிப்பு இல்லையான்னு நீ நினைக்கிறாயா? நான் ஏற்கனவே உன் சின் அக்காவுடன் பேசினேன், அவளும் சம்மதிச்சா. நீ ஏத்துக்கலைன்னா இனிமே என்னை அக்கான்னு கூப்பிடவே நினைக்காதே. அவங்க பயிற்சி பணியை முடிச்ச நாள்ல இருந்து கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராத்திரியும் லின் ஜியா லூ பயங்கரமான கனவுகள் கண்டு முழிச்சுக்குவா. டைக்குலத்து உறுப்பினர் ஒரு குளிர்ந்த கூர்மையான கத்தியை அவளோட கழுத்தில் வெச்ச அந்த தருணத்தை அவளால ஒருபோதும் மறக்க முடியலை. அவளை காப்பாத்தினவன் Long Hao Chen. Long Hao Chen அங்க இல்லாம இருந்திருந்தா அவ நிச்சயம் இறந்திருப்பா. அவ நன்றி மறக்காத ஒருத்தி. கடந்த சில நாளா லீ சின்னுக்கும் அவளுக்கும் இடையிலான உறவும் ரொம்பவே நல்லா ஆகிடுச்சு. ஆரம்பத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒத்து போகவே இல்லை. கடந்த சம்பவம் பத்தி பேசின பிறகு அவங்க பழைய நண்பர்கள் ஆகிட்டாங்க. ஐமே நகரத்து ஏல மையத்துக்கு போய் லாங் ஹாவோ சென்னுக்கு ஏதாவது வாங்கலாம்னு சில நாளுக்கு முன்னாடியே அவளுக்கு ஒரு யோசனை வந்தது.
இது ஒரு பெரிய ஏல மையம், அங்க பொருட்களுக்கு பஞ்சமே இருக்காது. டெமான் ஹண்ட் தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லாங் ஹாவோ சென்னுக்கு பயனுள்ள ஒன்றை வாங்குறதுதான் அவனுக்கு நன்றி கடனை திருப்பிக் கொடுக்க சிறந்த வழி என்று அவ நம்பினாள். லாங் ஹாவோ சென் ஆழமா மூச்சுவிட்டு கடைசியா தலையசைச்சு, அக்கா நன்றி என்றான். ரொம்பவே சந்தோஷமா லின் ஜியா லூ அவனோட தலையை தடவி, இவன் அக்காவுக்கு ஒரு நல்ல தம்பி என்றாள். லீ சின் கொஞ்சம் பொறாமையோட, ஹோம், நானும் எதிர்காலத்துல நிறைய பணம் சம்பாதிக்க போறேன் என்றாள். கல் உருண்டை விற்பனை மூன்றாம் முறை விற்கப்பட்டது. இந்த மர்மமான கல் உருண்டை 6ஆம் எண் சிறப்பு அறை வாடிக்கையாளருக்கு செல்கிறது. வெளியிலிருந்து சிங் சியானின் குரல் கேட்டது. யாரும் திடீர்னு ஏலம் கேட்காததால அது கடைசியா 10,000 தங்க நாணயத்துக்கு விற்கப்பட்டது. லின் சின் சோகமா, லாங் தம்பி, தொடர்ந்து பாரு. வேற ஏதாவது உன் கண்ணை கவர்ந்தா எனக்கு தெரியப்படுத்து. நீ என் கோரிக்கையை ஏத்துக்கிட்டா நான் அதை உனக்கு பரிசா தருவேன் என்றான். லாங் ஹாவோ சென் மென்மையா சிரிச்சு தலையசைச்சு, எனக்கு வேற எதுவும் வேணாம். இருந்தாலும் நான் உன் யோசனையை இன்னும் யோசிச்சு பார்ப்பேன். ஆனா நாம டெமான் ஹண்ட் தேர்வோட இறுதி சுற்றுகளை அடைஞ்சாதானே அது சாத்தியம், இல்லையா? இந்த நேரத்துல ஹாவோ யூ கடைசியா அமைதியாச்சு. ஆனா அதோட கண்ணுல இருந்த தாகம் குறையல, மாறா அதிகரிச்சது. லாங் ஹாவோ சென்னோட கால்ல சாய்ந்து குட்டி ஒளி மற்றும் குட்டி சுடர் அவன் கால்ல விடாமல் தேய்த்தன. லின்சின் அங்கேயே உட்கார்ந்து எதையோ யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சரியா அந்த நேரத்துல கதவு தட்டப்பட்டது. கதவு திறந்துச்சு. இளம் பெண் சியாவோ நோ உள்ளே வந்து முன்பு ஏல மேடையில் இருந்த தங்க வண்டியை கொண்டு வந்தாள். அதன் மேல மர்மமான கல் உருண்டை இருந்தது. கல் உருண்டையை பார்த்ததும் ஹாவோ யூ கிட்டத்தட்ட அது மேலேயே குதிச்சுச்சு. லாங் ஹாவோ சென் ஒரு பார்வை பார்த்ததும் தான் அது கொஞ்சம் அடங்குச்சு. ஆனா அதோட உடல் இன்னும் லேசா நடுங்கிச்சு. அவங்க நைட்ஸ் புனித மலையை விட்டு வந்ததில் இருந்து ஹாவோ யூ இவ்வளவு உற்சாகமா லாங் ஹாவோ சென் பார்த்தது இதுதான் முதல் முறை. லாங் ஹாவோ சென்னுக்கு 10,000 தங்க நாணயம்னா ஒரு பெரிய தொகை. லின் ஜியா லூ செலவழிச்ச பணம் ஒரு உதவி, அதை அவன் நல்லா ஞாபகம் வச்சுக்குவான். எதிர்காலத்துல அவளுக்கு அதை நிச்சயம் திருப்பிச் செலுத்துவான். வேற யாராவது இருந்தா இந்த கல் உருண்டையை வாங்க இவ்வளவு ஆர்வம் காட்ட மாட்டாங்க. ஒருத்தரோட பணம் ஒரு மாயாஜால மிருக நண்பனோட திடீர் செலவு ஆசைகளுக்காக வீணடிக்கப்பட வேண்டியது இல்லை. ஆனா லாங் ஹாவோ சென் வித்தியாசமானவன். ஹாவோ யூ அவனுக்கு ரொம்பவே முக்கியம். அவங்க ரெண்டு பேரும் இரத்த ஒப்பந்தம் செஞ்சவங்க. ஒருவரோட ரத்தம் மற்றவரோட உடம்புல ஓடுது. லாங் ஹாவோ சென் அதை தன்னோட சின்ன தம்பியாத்தான் நினைச்சான். ஹாவோ யூ இவ்வளவு ஆர்வமா இருக்கிறத பார்த்ததும் இந்த சின்ன தம்பி யோட உள்ளுணர்வை நம்ப முடிவு செஞ்சான். கல் உருண்டையை வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டான். எதிர்காலத்துல இந்த 10,000 தங்க நாணயத்தை நிச்சயம் சம்பாதிக்க முடியும்னு அவன் உறுதியா நம்பினான். லின் ஜியா லூ முன்னாடி வந்து அவளோட மாயாஜால கார்ட்டை எடுத்து முழுசா பணம் செலுத்தினாள்.
சியாவோ நோ வண்டிய உள்ள தள்ளின பிறகு அவள் ஆரம்பத்துல லின் சின்கிட்ட கொஞ்சம் பேச நினைச்சா. ஆனா அவன் ஆழ்ந்த சிந்தனையில உட்கார்ந்திருப்பத பார்த்ததும் அவ சுத்தமா குழம்பி வெளியில போயிட்டா. மாஸ்டர் லின் முகத்துல சிரிப்பு இல்லாம சியாவோ நோ பார்த்ததே இல்லையாம். லாங் ஹாவோ சென் கல் உருண்டையை ஹாவோ யூ கிட்ட நேரடியாக கொடுக்கல. அதுக்கு பதிலா அத தன்னோட மறவாதே மோதிரத்துல வச்சுக்கிட்டான். லின் சின் வெளி ஆள் தானே. இந்த கல் உருண்டை ஒரு சிறப்பு பொருளா இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இந்த ஏலக்கூடம் அதை காட்ட சரியான இடம் இல்லை.